எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பாவுக்கு வணக்கம். ஜோர குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி அஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி காலை பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். யோகம் சுகர்மம் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் காலை பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் கடகராசி ஆயிலிய நட்சத்திரத்துக்கு மதியம் இரண்டு மணி இருபது நிமிடம், பின்பு சிம்ம ராசி மக நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம் மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ இந்த குரு பெயர்ச்சி பலன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து உத்தர நட்சத்திரத்துல கன்னி ராசியா இருந்தாலும் சரி சிம்ம ராசியில இருந்தாலும் சரி உத்தர நட்சத்திர பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப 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 அரசாங்கத்துல கவனமாக இருக்க வேண்டும். அரசு வேலையில சேர்றவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க இந்த ஆண்டு ஃபுல்லாவே ரொம்ப கவனம், எச்சரிக்கை எல்லாமே தேவை. எல்லா ரெக்கார்டும் பக்காவா இருக்க வேண்டும்.
ஸோ இந்த லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களாம் மாட்டிக்குவாங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தால் பிரச்சனை வந்து ஏற்படும். ஓகேங்களா? அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த இந்த வருடம் ஃபுல்லாகவே அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். புதுசாக வண்டி வாகனம் எதுவுமே வாங்க வேண்டாம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து புதிய வண்டி வாகனத்தை வந்து வாங்குவதை தவிர்க்கவும். நகையெல்லாம் கவனமாக வச்சுக்கொள்ள வேண்டும். நகை காணாம போறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. நகை காணாமல் போகலாம். அல்லது அரசு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் பத்திரமா இருக்கலாம். Aadhaar card, driving licence, PAN card, voter I D இந்த மாதிரி உள்ள கவர்மெண்ட்டோட ரெக்கார்டு வந்து காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. படித்த சர்டிஃபிகேட்டு, டிசி, மார்க் ஷீட் இது மாதிரி ஜெராக்ஸ் போடும்போது கூட அதை மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அல்ல பஸ்ஸில் பயணம் செய்யும் போது கூட காணாமல் போகும், திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. டென்ஷனாக இருக்கும் இந்த ஒரு ஆண்டு ஃபுல்லாகவே. ஸோ அதில் பொறுமை நிதானம் வேண்டும். ஸோ இது டென்ஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தி நரசிம்மன் வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 உங்களை பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டுட்டு வந்துருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ராஜநிலையோட ராசி பலன்கள். பொதுவாக நார்மலாக வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ராசி பலன் பார்த்துட்டு இருப்பீங்க. அது முற்றிலும் இது வித்தியாசமானது. எண்களை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். கடந்த ஐந்து மாதங்களா நல்ல மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு வந்திருக்கு. நிறைய பேர் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லாம் எழுதி நல்ல படிப்பு மெமரி ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு வந்து டென்ஷன் குறையுது அப்படின்னு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வந்து சின்னதாக ஒரு மார்க்கர் வாங்கி பயன்படுத்துங்க. மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி அடையும். உங்களுக்கு பர்மனெண்ட்டு வேணும், நம்பர் வேணால் கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. குரு தட்சணையோட தான் கிடைக்கும். செல்ஃபோன் எண், ஏடிஎம் பின் நம்பர், வாகன எண், இது எல்லாத்தையும் வந்து நம்ம அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் பயன்படுத்துறது எண் வந்து அதிர்ஷ்டமான எண்ணா அப்படிங்கிறது நீங்கள் வந்து WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து பன்னெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து இருபத்தி ஆறு. மிதுனராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. சிம்மராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி இரண்டு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. மீனராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையங்களை இன்னைக்கு எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. வாழ்க வளத்துடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.